என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி இந்த வராகியானவள் பல முறை வந்துவிட்டேன். ஒருவேளை இந்த முறையும் என்னை நீ உதாசீனம் செய்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நான் தேடி வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் நீ நிச்சயமாக மனதளவில் தெய்வத்தை மட்டும்தான் தேடி வருகின்றாய். நீ தெய்வத்தை மனதார தேடி வருகின்ற எல்லா நொடிகளிலும் உனக்கு இந்த வாழ்க்கை அதி அற்புதமான பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. எல்லா நிலையிலுமே இந்த வராகி உனக்கு துணை நிற்பாள் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் அதி அற்புதமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையினுடைய மனது எத்தனை விஷயங்களை பற்றி யோசித்தாலும் கடைசியில் என் குழந்தையின் மனது வந்து நிற்கின்ற இடம் தெய்வத்தினுடைய சன்னதி மட்டுமே. ஒரு பத்து நிமிடம் இறைவனின் சன்னதியில் வந்து அமர்ந்து விட்டோமானால் நிச்சயமாக அந்த இடத்தில் அந்த மன நிம்மதி என்ற ஒன்று கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் நிச்சயமாக மீண்டும் எந்த ஒரு விஷயத்திலும் தவறுகளை செய்யாதபடிக்கான நல்லதொரு மனநிலை நமக்கு உருவாகிவிடும். தவறு செய்தது நாமாகவே இருந்தாலும் அந்த தவறை திருத்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அந்த இடத்தில் இருந்து கிடைக்கும். நம் பக்கம் இருக்கின்ற தவறுகள் என்னவென்று நமக்கு நிச்சயமாக தெரிய வரும். நாம் எந்த இடத்தில் எல்லாம் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் யோசிக்கிறோம், எப்பேற்பட்ட உண்மைகளை எல்லாம் நாம் மறைக்கிறோம், எந்த இடத்திலும் யாருக்கும் தெரியாமல் நாம் செய்த விஷயங்கள் என்ன என்பதனை உன்னுடைய மனது உனக்கே என்னவென்று சொல்லி புரிய வைத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நீ எல்லா நிலையிலும் தெய்வத்தினுடைய அன்பை தேடி வருகின்ற நேரங்கள் உண்டல்லவா? அப்படியானால் உன் தாயானவள் நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
உன்னை சுற்றி நான் வந்து நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று எப்பொழுதுமே புரிந்து கொண்டால் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதிலுமே கலங்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதனை மறக்காதே. அம்மா தேடி வருகிறாள் என்பதனை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. காரணமில்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடப்பதில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களும் நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து என் குழந்தை நீ கலங்காமல் இனி உனக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முதலில் தயாராக இருந்து கொண்டிரு. என் குழந்தையை, நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. எதையுமே எண்ணி கலங்காமல் எப்பொழுதும் போல நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இனிமேலும் உனக்கு நடத்தக்கூடிய அதி அற்புதங்களை என்னவென்று நீ நிச்சயமாக கவனத்தில் எடுத்து கொண்டால் அது போதும். எல்லாமுமாக உனக்கு நான் கொண்டு வந்து நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நான் தரக்கூடிய அத்தனை உண்மைக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வருகிறதோ இல்லையோ, உன்னுடைய மனது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு நல்ல விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தும் அல்லவா? இனிமேலும் இதை என்னாலும் என் பிள்ளை உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் வந்து நான் உனக்கு எதை நடத்த நினைக்கிறேன் என்பதனில் சற்று கவனத்தோடு இரு. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு இன்பத்தை அள்ளி கொடுக்க இந்த அம்மா வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. யாராக இருந்தாலுமே நமக்கு ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அந்த நேரத்தில் நாம் தெய்வத்தை தான் எண்ணுகிறோம். ஆனால் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் நிச்சயமாக உனக்கான சில விஷயங்களை நீ எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ தேடி வர வேண்டும்.
எல்லாமுமாக நீ எதை நடத்த வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதையே உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய மிக அதிக அற்புதமான ஆயுதமாக உனக்கு மாறும். என் குழந்தையே, ஒரு பிள்ளை ஒன்று தெய்வத்திற்கு எழுதிய ஒரு கடிதத்தை உனக்கு நான் சொல்லவா? தெய்வமே, அவர்கள் எழுதும் பொழுதே கடவுளுக்கு ஒரு கடிதம் என்றுதான் எழுதியிருக்கின்றார்கள். கடவுளே, நீ கண்டுபிடித்த, அதிலும் நீ படைத்த மிக மோசமான படைப்பு இந்த மனித படைப்பு. எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்களை நீ கொடுக்காதே. நான் எப்படி இருந்தாலும் என்னுடைய மனநிலையை கொஞ்சம் மாற்றி இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி வாழ்வதற்கு எனக்கு கற்றுக்கொடு. எனக்கு யாருமே வேண்டாம், ஆனால் வாழ வேண்டிய கட்டாயம். அனைவருமே சுயநலவாதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னால் முடிந்த உதவியை செய்ய எனக்கு மனதை கொடு. நானும் ஒரு சுயநலவாதி, அதனால்தான் நான் உன்னிடம் கேட்கின்றேன். யாருமே என்னை புரிந்து கொள்வதில்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன். எனது உடல்நிலையை சரி செய்ய வாய்ப்பு வேண்டும். நான் எனக்கு என வாழ அல்ல, நான் வாழ்ந்து முடித்து விட்டேன். இந்த பூமியில் நான் கொண்டு வந்த உயிரை தவிர எனக்கு வேறு யாரும் கிடையாது. அவரை பார்க்க வேண்டும். அவர்களை கவனித்துக் கொள்வதற்காகவாவது எனக்கு நீ சக்தியை கொடு. நான் எல்லா பாரத்தையும் உன்மேல் போடப் போகின்றேன். நான் இனி செய்வதை நீ பார்த்துக்கொள். யாரிடமும் வீண் பேச்சு வேண்டாம். என்னையும் என் பிள்ளையையும் நீ பார்த்து கொண்டால் போதும். வாழ்க்கை மிகவும் கடினமாக இல்லாமல் மிக எளிமையாக மாற்ற வேண்டும். என் உடலில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் போக்கி நான் உழைக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் அதையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த பிள்ளை தெய்வத்திற்கு கடிதத்தை எழுதியிருக்கின்றது. ஓம் நமச்சிவாய என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. என் குழந்தையே, இது எதற்காக அம்மா சொல்கின்றேன் தெரியுமா? எப்பொழுதும் தெய்வமே கதி என்று நினைத்திருக்கின்ற என் பிள்ளைகள் மனதில் சில நேரம் பாரம் அதிகமாகும் பொழுது இது போன்ற ஒரு கடிதத்தை நீ இறைவனை நோக்கி எழுது. நிச்சயமாக அது இறைவனை நேரடியாக சென்று சேரும். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு சில எண்ணங்கள் இது போன்று உன்னை காயப்படுத்தி உன்னை வேதனைப்படுத்தும் பொழுதெல்லாம் யாரிடத்திலாவது சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லி நீ தேவையில்லாத இந்த மனிதர்களிடத்தில் இதையெல்லாம் சொல்லி உன்னுடைய நேரத்தை வீணடித்து விடுகின்றாய் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா இதை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களிடம் சொல்லி உன்னுடைய மனநிலையையும் உடல் நிலையையும் நீயாகவே கெடுத்து கொள்ளாதே.
நீ எப்பொழுது இது போன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாய், எப்பொழுது இது போன்று புலம்புவாய் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தை இவர்கள் எதிர்நோக்கி நிற்கிறார்கள். இந்த நேரத்தை நீயாகவே அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல விஷயங்களை நடத்த வேண்டும். மேலும் பல அற்புதங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகிவிட்டேன். அதுபோல நீயும் மன உறுதியோடு இருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடுவதில்லை. மாறுவதற்கு நேரமும் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் எந்த அளவிற்கு மன உறுதியோடு இருக்கிறோம் என்பதனை பொறுத்து நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் மாறும். கஷ்டம் வந்தால் மட்டுமல்ல, சந்தோஷம் வரும் பொழுதும் நாம் தெய்வத்தை நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வத்திற்கும் நம் மீது கவனம் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தியே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற பேரானந்தம் உனக்கு காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை ஒருபோதும் நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உனக்கு பேரானந்தத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடு நீ எதிர்பார்க்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அதற்காக நீ வருந்தாதே. மேலும் மேலும் பல அற்புதங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தவும், எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தவும் உன் அம்மா நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லையற்ற சந்தோஷத்தை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு என் குழந்தை தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளை உனக்கு நடத்தி தரும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொன்னது போல உன் மனதிற்கு கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கிறது என்றால் தெய்வத்தோடு உன்னை இணைக்க முயற்சி செய். தெய்வத்தோடு உன்னை இணைக்கும் இணைப்பு பாலமாக கடிதம் எழுது. என் குழந்தையே, அது உன் மனதில் இருக்கின்ற பாரத்தையும் அப்படியே இறக்கிவிடும். உன்னுடைய பாரத்தை இன்னொருவரிடம் ஒப்படைத்து விட்டோம் என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைத்துவிடும். இந்த தெளிவோடு அடுத்தது என்ன செய்ய நினைத்தாலும் அதில் உனக்கு மிக பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற சில விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உனக்கே உனக்காக உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உன்னை சுற்றிலும் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களை உணர்ந்து எப்பொழுதும் நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனியும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ நம்பினால் போதும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காமல் என்னவானாலும் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும். மிகப்பெரிய அற்புதத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கை பல கனவுகளை தாண்டி உனக்கு பல உண்மைகளை சொல்லிக் கொடுக்க தயாராகிவிட்டது. இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்ததை எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நான் மீட்டு கொடுத்து உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த உனக்கான வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பதை எல்லாம் நன்மைக்கு என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை மீட்டு கொடுப்பதற்கும் என்பதனையும் நீ ஒருபோதும் விட்டு விடாதே. எல்லாமுமாக உன்னை நான் சூழ்ந்து வந்து உனக்கு பேரதிசயங்களை நடத்துவேன் என்பது உனக்கு புரியட்டும். என் செல்ல குழந்தை, இதுவரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நான் உனக்கு மன உறுதியோடு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அத்தனைக்கும் காரணமாக இருந்த தீமைகள் எல்லாம் அழிந்து உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் வார்த்தைகளை கேட்டாலே உன்னுடைய இல்லத்திற்குள்ளோ அல்லது உன்னை சுற்றிலும் ஏதேனும் தீமைகள் இருந்தால் அது அழிந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.